அவருடைய பாஞ்சாலி சபத்தில் நாடகம் போடுறான் சார் நான் ஒரு இருபது நிமிடம் எனக்கு அலாட் பண்ணாங்க ஆட விழாவில் அண்ணா கண்ணன் மாதிரி நீ வரணுண்டான்னு ஓகே சார் அப்படின்னா இந்த செவன்த் படிக்கிறான் பாருங்க அவன் கொஞ்சம் அப்படியே நளினமாக இருப்பான் நீ தான்டா பாஞ்சாலி வேஷம் உனக்குன்னு இந்த எட்டாவது படிக்கிறவன் கொஞ்சம் முரடாக இருப்பான் நீ தான்டா பாஞ்சாலிக்கு துகில் உரிகிற மாதிரி வரணும் துச்சாதனன்னு எல்லாேருக்கும் மூணு பேருக்கு செலக்ட் பண்ணி மூணு பேருக்கும் வசனம் டைலாக் எல்லாம் எழுதி கொடுத்தாச்சு இந்த துஷாது நான் நடிக்கணும்னு மட்டும் சொன்னேன் தேய் அவன் கட்டிங்கிறது ஒரே புடவை நீ உருவி கிரிவுபடாத ஒரு ஒரு மாதிரி பாவனை பண்ணு ஓகே சார் இந்த கண்ணனா வதில்லை இந்த பர்றா இந்த மாதிரி ஸ்க்ரீன் போட்டிருப்பாங்க ஸ்க்ரீனில் அப்போ நாடகம் ஆரம்பிக்கும் போது உன்னை ஏற்ற முடியாது அதுக்கு முன்னாடியே ஒரு பலகை போட்டு உன்னை உக்கார வச்சிடறோம் ஒரு பத்து புடவை அவன் கையில் கொடுத்துருவேன் பாஞ்சாலி ச இங்கே வசனம் பேசுவோம் ஒவ்வொரு புடவையாக விடு அப்படின்னா ஓகே சார்ன்ட்டான் ஆமனா அஞ்சரை மணிக்கெலாம் ஏற்றி உட்கார வச்சு பாவம் பிள்ளை பசியாக இருக்குமேன்னு ஒரு பிஸ்கட் பாய்கிட்டு ஒரு வாட்டர் பாட்டில் வாங்கி மேலே வச்சிட்டோம் பத்து புடவையும் வச்சாச்சு ஏழு மணிக்கு என் நாடகம் வருது பாஞ்சாலியா நடிகரவன் வந்து நிற்கிறான் அப்போ ஒருத்தன் என் காதாண்ட வந்து சொல்கிறான் பாஞ்சாலியா நடிகிறவனுக்கும் துச்சாதனா நடிக்கிறவனுக்கும் அஞ்சு மணிலேருந்து தகராறுனான் இன்னைக்கு நாடகம் ஏதோ தகராறுல தான் ஆகும் போகுதுன்னு மனசுக்குள்ள அப்போது ஒன்றும் பண்ண முடியாது சரி நடக்கிறது நடக்கட்டும் ஆண்டவன் பார்த்துக்கான்னு சொல்லிட்டு உக்காந்துட்டேன் பாஞ்சாலியை நடிக்கிறவன் வந்து நிற்கிறான் இந்த துச்சாதனம் வந்தான் ஆடி விலைப்பட்ட தாதி நீ உன்னை ஆழ்வான் அண்ணன் சுயோதனன்னு அண்ணன் சர்சன் உருவி போட்டான் ஏன்னா அவனுக்கு பிரச்சனை தகராறு இல்லை அந்த வெறுப்பை தீர்த்துக்கணும் உருவி போட்டான் இந்த பாஞ்சாலி நடிக்கிற பையன் பேண்ட் ஷர்ட்டோட நிற்குது ஆடியன்ஸ் எல்லாம் பார்த்து ஒரு மாதிரியாக சிரிக்கிறாங்க இந்த பையன் ஆபத் பாண்டவா நேதரட்சகான்னு வாடி பார்க்குறான் நிமிந்து அந்த பையன் என்ன பண்ணிட்டான் நேரம் ஆவ ஆவ பிஸ்கெட்டு தின்னு தண்ணியை குடிச்சுவிட்டு தூங்கிடுத்து அந்த பத்து புடவையும் தலையாணி மாதிரி வச்சின்னு தூங்கிவிட்டான் உடவையும் வரல ஒன்றும் வரல இந்த பையன் பாஞ்சாலியா நடிச்சான் பாருங்க அவன் அடிச்சான் பாருங்கள் ஒரு வசனம் ஆபத் பாண்டவா அநாத ரட்சகா கோவிந்தா மாதவா யாதவா கேசவா மதுசூதனா முரளிதரா இந்த பாவி துச்சாதனிடத்திலிருந்து எனக்கு ஆடை கொடுத்து காப்பாற்றி என்று உன்னை நான் வேண்டினேன் என்னை ஆண் பிள்ளையாகவே மாற்றிவிட்டாயடா நான் ஐயா இது நான் எழுதாத வசனையா சார் அந்த அந்த வருஷம் ஆண்டு விழாவிலே தான் சூப்பரன் எல்லாம்